கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, மலக்குல் மௌத் எம்மை சந்திப்பார் ஒரு நாள். நிச்சயமாக அவர் எம்மை சந்தித்தே தீருவார். அந்த சந்திப்பை யாராலும் தடுக்க முடியாது. கண்ணியத்துக்குரியவர்களே, அவரை சந்திப்பதற்கு ஏற்ப எம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டிருக்கின்றோமா? அவருடைய சந்திப்பிற்காக நாம் தயாராகி கொண்டிருக்கின்றோமா என்பதை எம்மை நாமே கேட்டுக்கொள்ளுங்கள். சக்கராத்துல் மௌத், மரணத்துடைய அந்த நிலைமை, மரணத்துடைய அந்த இறுதி நேரம், அதற்காக என்ன தயாரிப்பை நாம் செய்து வைத்திருக்கிறோம்? அதற்கான என்ன தயாரிப்புகளை எம்முடைய வாழ்க்கையில் நாம் கொண்டிருக்கிறோம்? கால தஆலா وَجَاءَتْ سَكْرَةُ الْمَوْتِ بِالْحَقِّ ذَلِكَ مَا كُنْتَ مِنْهُ تَحِيدُ. அந்த மரணத்துடைய அந்த நேரம், சக்கரத்துல் மௌத், மரணத்துடைய அந்த இறுதியான நேரம் நிச்சயமாக உங்கள் எல்லோரின் மீதும் வந்தே தீரும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு குறிப்பிடுகிறார். அந்த மரணத்துடைய நேரம் வந்தால் என்ன ஆகும் என்பதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சூரத்துல் கியாமாவுடைய வசனங்களிலே எமக்கு அல்லாஹ் நிரூபணம் செய்கிறான். கல்லா இதா பலகத்தித் தராகிய வகீல மன் ராக் وظن أنه الفراق وظن أنه الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق. மரணத்துடைய அந்த நேரம் வந்தால், கல்லா இதா பலகத்தி தராகி, அவர்களுடைய உயிர் அவர்களுடைய தொண்டை குழியை அடைத்து விட்டால், வக்கீல மன் ராக், யார் இதை ஊதி பார்ப்பார்கள்? யார் இதை மந்திரிப்பார்கள்? யார் இந்த நோயை குணப்படுத்துவார்கள்? எங்கே மருத்துவர்கள்? எங்கே என்னுடைய உயிரை காப்பாற்றுபவர்கள்? எங்கே என்னுடைய உயிரை இந்த உலகத்திலிருந்து பிரிவதை தடுப்பவர்கள் என்று அழைப்பார்கள். வதன்ன அன்னஹுல் ஃபிராக், அவர்கள் அறிந்து கொள்ளுவார்கள், இது குணப்படுத்தக்கூடிய நோயோ தடுக்கக்கூடிய இடமே இடமோ அல்ல, நாம் செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டதென்று. வதன்ன அன்னஹுல் ஃபிராக் வல்தஃபத்தி ஸாக்கு பிஸ்ஸாக், கெண்டைக்கால்கள் கெண்டைக்காலோடு பிணைந்து கொள்ளும். இலா ரப்பிக யௌமைதினில் மசாக், அல்லாஹ்வை நோக்கி அவர்கள் விரட்டி அடிக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். கால தஆலா فَلَوْلَا إِذَا بَلَغَتِ الْحُلْقُومَ وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ أقرب إليه منكم ولكن لا تبصرون فلولا إن كنتم غير مدينين ترجعونها إن كنتم صادقين. கெண்டைக்குள் தன்னுடைய தொண்டை குழியை அந்த உயிர் அடைக்கும் பொழுது வஅன்தும் ஹீனைதின் தந்துரூன், நீங்கள் அதை பார்த்து கொண்டிருப்பீர்கள், நீங்கள் அதை பார்ப்பீர்கள். அவருடைய முகத்துடைய மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். அவர்களுடைய கெண்டை கால்கள் பிணைந்து கொள்ளக்கூடிய அந்த நிலைமையை நீங்கள் பார்ப்பீர்கள். அவருடைய முகமெல்லாம் வாடக்கூடிய அந்த நிலைமையை பார்ப்பீர்கள். அழைப்பார், அந்த அழைக்கக்கூடிய குரலை யாரும் கேட்க முடியாத நிலையை பார்ப்பீர்கள். அவருடைய நெற்றியெல்லாம் அவருடைய முகமெல்லாம் வேர்த்து வடியக்கூடிய அந்த சூழ்நிலையை பார்ப்பீர்கள். அவருடைய அழுகையால் அவருடைய கண்கள் நனைந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலைமையை நீங்கள் பார்ப்பீர்கள். وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ وَلَكِنْ لَا تُبْصِرُونَ. உங்களை விட நான் அவர்களுக்கு அருகாமையில் இருக்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், உங்களை விட நான் அவர்களுக்கு அருகாமையில் இருக்கிறேன், ஆனால் உங்களை என்னால் பார்க்க முடியாது. உங்களுக்கு சக்தி இருந்தால், ஆற்றல் இருந்தால் மீண்டும் அதை இந்த பூமியிலே நீங்கள் கொண்டு வந்து பாருங்கள். தர்ஜிஊனஹா இன் குன்தும் சாதிகீன். நான் பிரிக்கின்ற அந்த உயிரை, நான் எடுக்கப் போகின்ற அந்த உயிரை உங்களுக்கு சக்தி இருந்தால், ஆற்றல் இருந்தால் மீண்டும் அதை அந்த உயிர் உடலுக்குள் நீங்கள் செலுத்தி பாருங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய வார்த்தையின் மூலமாக எமக்கு நிரூபணம் செய்கிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மரணத்துடைய நிலைமை, இந்த மரணத்துடைய நேரம், இந்த உலகத்திலே பிறந்த எல்லோரும் இந்த மரணத்துடைய இறுதி நேரத்துடைய வேதனையை அனுபவித்தே ஆக வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், அல்லாஹுடைய தூதருடைய மரண நேரத்தை பார்த்ததற்கு பிறகு வேறு யாருக்கு இந்த பூமியிலே மரண நேரம் ஏற்பட்டாலும் எனக்கு எந்த கவலையும் இல்லை, அதை பற்றி எந்த சஞ்சலமும் இல்லை என்று. யா ரப், முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துடைய இறுதி தூதர், அல்லாஹுடைய ஹபீப், ஹபீபுல்லாஹ், அல்லாஹுடைய நேசர், இந்த உலகத்திலே அல்லாஹுடைய விருப்பத்திற்குரிய தூதராக அனுப்பப்பட்ட முஹம்மது ரசூலுல்லாஹ், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகில உலகத்திற்கும் அருளாக அனுப்பப்பட்ட முஹம்மது ரசூலுல்லாஹ், வரஃபஅனா லக திக்ரக், நபியே நாம் உங்களுடைய புகழை உயர்த்தி இருக்கிறோம் என்று அல்லாஹுடைய அல்லாஹ்வால் புகழ் புகழை உயர்த்தப்பட்ட முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரண நேரத்தை கொஞ்சம் உங்களுடைய கண்களுக்கு முன்னால் கொண்டு வந்து பாருங்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய வீட்டில்தான், என்னுடைய நாளில்தான், என்னுடைய கழுத்து பகுதிக்கும் நெஞ்சு பகுதிக்கும் இடையில்தான் அல்லாஹ்வுடைய தூதர் தங்களுடைய தலையை வைத்திருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துர் ரஹ்மான் அவர்கள் வந்த பொழுது அவருடைய கரத்திலே இருந்த மிஸ்வாக்குடைய குச்சியை பார்த்து கொண்டிருந்தார்கள். நான் கேட்டேன், அல்லாஹுடைய தூதரை எடுத்துக் கொடுக்கவா? அல்லாஹுடைய தூதர் ஆம் என்று தலையை அசைத்தார்கள். ஃபஷ்தத்த அலைஹி, அல்லாஹுடைய தூதரே, அதற்கு பிறகு கேட்டேன், அல்லாஹுடைய தூதரை அதை உங்களுக்கு நான் தேய்த்து விடவா? பிறகு என்னுடைய பல்லிலே மென்று அதை அல்லாஹுடைய தூதருக்கு தேய்த்து கொடுத்தேன். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பிறகு கீழே இருந்த பாத்திரத்திலே தங்களுடைய கரங்களை நுழைத்தார்கள். ஃபஜஅல யுத்கிலு யதைஹி யுத்கிலு யதைஹி ஃபில் மாஇ ஃபயம்ஸஹு பிஹிமா வஜ்ஹ. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த குளிர்ந்த நீரை கொண்டு தங்களுடைய முகத்தை தடவிக் கொண்டே இருந்தார்கள். தங்களுடைய முகத்திலே அதை தேய்த்து கொண்டே இருந்தார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் மரணத்துடைய அந்த வேதனையை அனுபவிக்கிறார்கள். மரணத்துடைய அந்த வேதனையை சுவைத்துக் கொண்டிருக்கிறார்கள். முகமெல்லாம் வேர்த்து வடிகிறது, உடலெல்லாம் குளிர ஆரம்பிக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ்விற்கு குளிர்ந்த நீரை கொண்டு தங்களுடைய முகத்தை தேய்த்துக் கொண்டே சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் இன்ன லில் மௌத்தி லசகராத், லா இலாஹ இல்லல்லாஹ் இன்ன லில் மௌத்தி சகராத், லா இலாஹ இல்லல்லாஹ் இன்ன லில் மௌத்தி சகராத், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் சகராத்தில் மௌத். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். படைத்த இறைவனை தவிர வேறு இறைவன் இல்லை. மரணத்திலே சக்கராத் என்ற அந்த மயக்கமான நிலை இருக்கிறது. மரணத்திலே மரணத்திலே அது போன்ற நிலைமை இருக்கிறது. சக்கராத்துல் மௌத். யா அல்லாஹ், அந்த சக்கராத்துடைய சக்கராத்துல் மௌத்துடைய வேதனையிலிருந்து என்னை நீ பாதுகாப்பாயாக. முஹம்மது ரசூலுல்லாஹ். கண்ணியத்துக்குரிய சகோதரிகள், இந்த உலகத்திலே இறுதி தூதராக அனுப்பப்பட்ட முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், மரணத்திலே ஒரு விதமான மயக்கமான நிலை இருக்கிறது, யா அல்லாஹ் அதிலிருந்து என்னை நீ பாதுகாப்பாயாக என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் கூறி தங்களுடைய கரத்தை உயர்த்தினார்கள். ஃபிர் ரஃபீக்கில் அலா, உயர்ந்த நண்பனிடத்திலே செல்லப் போகிறேன், அவனை அடையப் போகிறேன், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறினார்கள். அல்லாஹுடைய தூதருடைய கரம் கீழே விழுந்தது. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உயிர் பிரிந்தது. கண்ணியத்துக்குரிய சகோதரிகளை, கொஞ்சம் நினைத்து பாருங்கள். இந்த உலகத்திலே தூதராக அனுப்பப்பட்ட முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மரணத்துடைய வேதனையை முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அவர்களுக்கே கொடுத்தான் என்றால், பாவங்களோடும் குற்றங்களோடும் குறைகளோடும் அழுக்குகளோடும் அல்லாவிற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்யக்கூடிய தன்மைகளோடும் குர்ஆன் சுன்னாவிலிருந்து தூரமாகி வாழக்கூடிய எமக்கு எம்முடைய நிலைமை அந்த நேரத்திலே என்ன என்பதை கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, அந்த நேரத்திலே யாருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உறுதி கொடுத்தானோ அவர்களுடைய உள்ளத்தையும் அவர்களுடைய நாவையும் நாவையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கு உறுதிப்படுத்தினானோ அவர்கள் நிச்சயமாக வெற்றி அடைவார் வெற்றி அடைவார்கள்.